பாங்கின் ஓசை கேட்கும் நேரம் பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு. காலை ஃபஜ்ர் தொழுது இறையை வேண்டி பாடம் படித்திடு, கண்ணே பாடம் படித்திடு. தீங்கு நீக்கும் தீனை கற்றால் சிறப்பு அல்லவா, கண்ணே சிறப்பு அல்லவா. திருக்குர்ஆனை ஓத வேண்டும் பொறுப்பு அல்லவா, உன் பொறுப்பு அல்லவா, அன்பே பொறுப்பு அல்லவா. அறிவு கேட்க ஆலம் நபியை அறிய வேண்டுமே, வாழ்வை அறிய வேண்டுமே, வாழ்வை அறிய வேண்டுமே. அறிந்து அகிலம் போற்றும் அறிஞன் என்றே ஆக வேண்டுமே, கண்ணே ஆக வேண்டுமே. பாங்கின் ஓசை கேட்கும் நேரம் பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு. கல்வி கற்று மேடை ஏறு கருத்தை சொல்வாயா, கண்ணே கருத்தை சொல்வாயா. பாங்கின் ஓசை கேட்கும் நேரம் பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு. செல்வம் யாவும் கல்வி என்றே சிந்தை கொள்வாயா, கண்ணே சிந்தை கொள்வாயா. செல்வம் யாவும் கல்வி என்றே சிந்தை கொள்வாயா, கண்ணே சிந்தை கொள்வாயா. உலகில் செல்லும் இடம் யாவும் சிறந்து விளங்கிடு, கண்ணே சிறந்து விளங்கிடு. உலகில் செல்லும் இடங்கள் யாவும் சிறந்து விளங்கிடு, கண்ணே சிறந்து விளங்கிடு. அன்னை தந்தை அரிய சுற்றம் அன்பாய் போற்றிடு, கண்ணே அன்பாய் போற்றிடு. அவர் அகத்தின் தீபம் அழகு தூபம் ஆசி ஏற்றிடு, கண்ணே ஆசி ஏற்றிடு. பாங்கின் ஓசை கேட்கும் நேரம் பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு, கண்ணே பாப்பா எழுந்திரு. ஹாய் my dears, நான் பாட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.